Hello friends, welcome to Sahasra Manjari channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சூப்பரான டேஸ்ட்டில் டிஃபன் சாம்பார் தான் செய்ய போகிறோம். ஒரு 15 நிமிஷம் இருந்தால் போதும் இந்த சாம்பார் செய்யறதுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தேவையான அளவு சிறுபருப்பு எடுத்துக்கலாங்க. பருப்பை 2 டைமு தண்ணியில் அலசி நல்ல தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பருப்பு பாதி வெந்ததுக்கப்புறம் நாம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பருப்பு கூடவே மஞ்சத்தூள் போட்டால் பருப்பு சட்டுன்னு வேகாது. அதனால் பாதி வெந்ததுக்கப்புறம் நாம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். முழு பருப்பு நல்லா பூ போல் வெந்து வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் இது பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த சாம்பார் செய்யறதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் தாங்க. சிறுபருப்பு சட்டுன்னு வெந்துடும். பொங்கி வந்ததும் 5 நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ வாங்க குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் 3 இல்லை 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு 10லேருந்து 12 வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். தீஞ்சிட்டா டேஸ்ட்டு மாறிடும். கட் பண்ணி வச்ச 2 பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 3 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கந்தோம் இதில் கட் பண்ணி வச்ச ஒரே ஒரு தக்காளிங்க சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டு தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நாம் பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கட்டும். இப்போது தக்காளி வெங்காயம் கொஞ்ச நேரம் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். ஒரு கொதி வந்து ஒரு நிமிஷம் தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வந்ததும் இதில் நாம் வேக வச்சு எடுத்து வச்ச அந்த பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நாம் அதிகமாக தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இந்த சாம்பார் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சமாக நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் சாம்பார் சூப்பராக இருக்கும் இட்லிக்கு நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு. கடைசியாக 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாங்க. சுட சுட இட்லிக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ பார்த்து என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபன் சாம்பார் காலையில் செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.